இன்றைய தியானம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. சங்கீதம் 19:7. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தில் கர்த்தருடைய வேதத்தை குறித்து, கர்த்தருடைய சாட்சி சத்தியம் என்பதை குறித்து மிகவும் அழுத்தமாக அவர் இங்கு இந்த சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய வேதத்தை அவர் எவ்வளவாய் நேசித்திருக்கிறார் என்பதை அவர் எழுதி வைத்திருக்கிற இந்த சங்கீதங்கள் மூலமாக கண்டறிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வேதம் குறைவற்றது என்று சொல்லுகிறார். நாம் ஒவ்வொரு நாளும் எதை செய்ய மறந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வாசிக்க மறவாதபடிக்கு தினந்தோறும் காலையில் எழும்பின உடனே அவருக்கு நன்றி சொல்லி, துதி பலிகளை செலுத்தி, ஆராதனை செலுத்தி, அவருடைய வேதத்தை எடுத்து வாசிப்பதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு விருப்பத்தை கர்த்தர் கொடுக்கணும் பிரியமானவர்களே. அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய வேதம் அது குறைவற்றது என்று எழுதுகிறார். அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம உயிரற்று காணப்பட்டு கொண்டிருக்கிறோமா? ஆவியில செத்து போயிருக்கிறோமா? அனலும் இல்லை குளிரும் இல்லை, வாந்தி பண்ணி போடக்கூடிய நிலையில இருக்கிறோமா? நமக்கு தேவை கர்த்தருடைய பரிசுத்த வேதம். இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை நம்ம வாசிக்கணும். இந்த வேதம் அது குறைவற்றது என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று எழுதுகிறார். கர்த்தருடைய சாட்சி அது சத்தியம் என்று எழுதுகிறார். கர்த்தருடைய சாட்சியானது பேதையை ஞானியாக்குகிறது என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை அப்ப நம்ம எவ்வளவா நேசித்து வாசிக்கணும்னு இன்றைக்கு கர்த்தர் நமக்கு உணர்த்துவாராக, உணர்வுள்ள ஆவியை தருவாராக. 78ஆம் சங்கீதத்தில் ஆசாப் எழுதும்பொழுது எழுதுகிறார். 1 முதல் 7 வரை உள்ள வசனத்தை வாசிக்கலாமா? என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள். பின் வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம் என்று ஆசாப் எழுதி வைத்திருக்கிறார். தொடர்ந்து 5, 6, 7 வசனத்திலும் அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும்படிக்கும் தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும் இவைகளையெல்லாம் கட்டளையிட்டார் என்று 8ஆம் வசனம் முடிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது எழுதின அந்த சங்கீதத்தை நம்ம வாசிச்சோம். இப்ப ஆசாப் அவர் எழுதுகிறார், கர்த்தருடைய உபதேசத்தை நம்ம கேட்கணும், கர்த்தருடைய வாயின் வசனங்களுக்கு நம்முடைய செவிகளை சாய்க்கணும். அவர் உவமைகளால் நம்மோடு கூட பேசிக்கொண்டு வருகிறதை புதிய ஏற்பாட்டிலே நம்ம வாசித்தறியலாம். பூர்வகாலத்து மறைபொருள்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். அவைகளெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆசாப் மூலமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு என்ன பேச விரும்புகிறார்? நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவைகளை தங்களுடைய சந்ததிக்கு தெரிவித்தார்கள். இப்ப நாம இதை கேட்டிருக்கிறோம், வாசிக்கிறோம். அதை நம்ம நம்முடைய சந்ததிக்கு சொல்லணும். பின் வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் என்று ஆசாப் எழுதுகிறார். கர்த்தரின் துதியை சொல்லி வரணும், கர்த்தருடைய பலத்தை சொல்லி வரணும், அவர் செய்த அதிசயங்களை நாங்கள் விவரிப்போம் என்று சொல்றார். அவங்க பழைய ஏற்பாட்டு பிள்ளைகள், அவங்களே சொல்றாங்க, நாங்கள் எதையுமே மறக்காம அவைகளை எங்களுடைய சந்ததிக்கு, பின்வரும் சந்ததிக்கு அவர் செய்த அதிசயங்களை நாங்கள் விவரிப்போம். ஏனென்றால் பிரியமானவர்களே, அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார், இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு தெரிவிக்கும்படிக்கு, அறிவிக்கும்படிக்கு நம்முடைய பிதாக்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம தேவன் மேல நம்பிக்கை வைக்கணும். தேவனுடைய செயல்களை மறக்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய ஜனங்களை நீங்க இவ்வளவு அழகா நடத்தியிருக்கிறீங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய புதிய உடன்படிக்கையின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்களோ ஆண்டவரே உங்க மேல மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும். நீங்க செய்த எங்கள் முற்பிதாக்களுக்கு செய்த செயல்களை நாங்க மறக்கக்கூடாது. அவர்கள் எப்படி கற்பனைகளை கை கொண்டார்களோ அதுபோல நாங்களும் அந்த கற்பனைகளை கை கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்னு சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தாவே, சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல, ஆசாப் சொன்னது போல உம்முடைய வேதத்தை நேசித்து வாசிக்கணும் அப்பா. அந்த வேத வசனங்கள் அவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உயிர்ப்பிக்கத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்வனுமாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் வாசிக்கிற உம்முடைய வசனங்களை அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் தங்களுடைய பின்வரும் சந்ததிகளுக்கும் எடுத்து சொல்லணும். பழைய ஏற்பாட்டிலே நம்முடைய முற்பிதாக்களை தேவனாகிய கர்த்தர் இப்படியாய் நடத்தினார், நம்மையும் நடத்துகிறார், இனியும் நடத்துவார் என்று சொல்லி நாங்கள் சொல்லத்தக்கதாய் எங்கள் கண்களை திறந்து வேதத்துள்ள அதிசயங்களை நாங்கள் காணணும். அதை வாசிக்கிறதோடு நின்று விடாமல் எங்களுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் எங்கள் இருதயத்திலே காணப்பட வேணுமாய் செபிக்கிறோம். எங்கள் நாவிலிருந்து புறப்பட வேணுமாய் செபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே உம்முடைய வேதத்தினால், உம்முடைய வார்த்தையினால் எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை உயிர்ப்பிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சந்ததிகளையும் உயிர்ப்பிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.